நம்ம விஜயகாவேரியோட அழகான சீனை பார்க்கறதுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். கங்கா குமரன் மேலே இருக்கிற கோவத்தில் எல்லார் முன்னாடியும் குமரனை ரொம்பவே அசிங்கப்படுத்திடுறாங்க. நீங்கள் எதுக்குமே லாய்க்கே கிடையாது, உங்களை நம்பி போயிட்டு நான் இப்போது வயிற்றுல பிள்ளையும் சுமந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. விஜய, காவேரி, நிவின், சாரதமா எல்லாருமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க கங்கா அப்படிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு. இவரை நம்பி போயிட்டு நான் வந்து குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா ரொம்பவே அழுது புலம்புறாங்க. இவருக்கு என் மேலேயும் அக்கறை இல்லை, என் குழந்தை மேலேயும் அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை முடிஞ்ச அளவுக்கு காவேரி சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கங்கா வந்து ரொம்பவே ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு குமரன் இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் குமரனை எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. கங்கா ரொம்பவே இடிஞ்சு போய் உட்காந்துறாங்க. எங்கள் குமரன் கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. கங்கா முதல்ல புரிஞ்சுக்கோ, கோவத்தில் நீ வந்து இப்போ இருக்கிற, அதனால தான் இப்படிலாம் நீ பேசுகிற. இங்கே பாரு, இந்த ஜொல்லை பாரு, இது என்னன்னு சொல்லிட்டு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அந்த ஜொல் பாக்ஸை வந்து நம்ம கங்கா கிட்ட வந்து கொடுக்குறா. குமரன் கொடுக்குற ஜொல் பாக்ஸை கண்ணால் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்காம கூட அதை தூக்கி எறிஞ்சிடறாங்க கங்கா. இங்கே குமரன் அதை எடுத்துகிட்டு வந்து மறுபடியுமே, இது நீ ஆசைப்பட்ட ஒட்டியானம் கங்கா, நான் எதுக்காக வீட்டுக்கே வரல, இந்த 4 நாள் வந்து நான் உன் கூட இல்லை அப்படின்னு கோவத்தில் இருந்தல, எல்லாம் இதுக்காக தான் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், எல்லாம் உனக்காக தான் கங்கா, அதான் நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, இதை வந்து நான் கஷ்டப்பட்டு உனக்காக வாங்கினது, நீ சொன்னேல, அதனால தான் உனக்காக எப்படினாலும் இதை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவோடு இருந்தேன். அதே டைமில் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிது. குமரன் சொல்கிறத கேட்க கேட்க இங்கே கங்கா அப்படியே அதிர்ந்து போய் உட்காந்துருக்குறாங்க. அப்படியே கண்கலங்கி உட்காந்துருக்குறாங்க. இங்கே அந்த ஒட்டியானத்தையும் கையில் வாங்கி பார்க்குறாங்க. அப்படியே ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. குமரன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்க இதை முன்னாடியே என்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருந்திருக்காதுல்லங்க, ஏங்க இதை என்கிட்ட மறைச்சிங்க, என் மேலே தான் எல்லா தப்புமே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, என்கிட்ட நீ மன்னிப்பெல்லாம் கேட்காத கங்கா, பரவாயில்ல இருக்கட்டும், என்னை நீ எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்ட, இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை கங்கா, பரவாயில்ல, நீ சந்தோஷமா இருந்தால் எனக்கு போதும், இதை வாங்கி கொடுத்தா நீ சந்தோஷப்படுவா அப்படின்னு நினச்சேன், இதை உனக்கு நான் அழகாக சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன் கங்கா, ஆனால் அதுதான் முடியாமல் போச்சு, அதான் எனக்கு இப்போ ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை கங்கா, இந்த விஷயத்த நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப, என்னை அசிங்க தான் படுத்தியிருப்ப, எதுக்காக இப்போ இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை மட்டம் தட்டி தான் பேசியிருப்ப கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் குமரன் வந்து பேசுகிறாங்க.
குமரன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே கேட்டு இங்கே கங்கா அப்படியே கூனி குறுகி நிற்கிறாங்க. இங்கே நம்ம குமரனோட காலிலேயே விழுக போகிறாங்க. எல்லாம் ஏன் தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்குது, இப்போ அதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க, உங்களை போயிட்டு தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சேன் எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே சாரதாமாவுமே கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. எல்லாரும் முன்னாடியும் கொஞ்சம் கூட எதை பற்றியும் யோசிக்காமல் இப்படி பண்ணிட்டேயடி, பாவம் அந்த தம்பி உன் மேலே எவ்வளோ ஒரு பாசம் இருந்துச்சுன்னா தூங்காமல் கொள்ளாமல் உனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தந்திருப்பாரு. ஆனால் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ இப்படிலாம் பண்ணிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கங்கா மேலே வந்து கோவப்படுறாங்க. கங்காவுக்கு என்ன பேசுறதுனே தெரில, அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் குமரனோட அம்மா இருந்துக்கிட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க கங்காவை. ஏண்டி எல்லார் முன்னாடியும் என் பையனை நீ அசிங்கப்படுத்திட்டேல, இதுக்கப்புறம் என் பையனுக்கும் உனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, குமரன் கிளம்புடா ஃபஸ்ட்டு ஊருக்கு, இதுக்கப்புறம் நீ இவ கூட வாழ்கிறது ஒன்று, அங்கே பேசாமல் இவங்க கூட வந்து இருக்கிறது ஒன்று தான். ஏன்னா இவளுக்கு உன் மான மரியாதை முக்கியம் இல்லை, இவளுக்கு இவ சந்தோஷம்தான் முக்கியம். என் பிள்ளை ரொம்பவே கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதை கொஞ்சம் கூட யோசிக்காம நீ இப்படிலாம் பண்ணுறேல, நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கழுவி கழுவி ஊற்றுறாங்க கங்காவை சாந்தியம்மா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா அப்படியே கூனி குறுகி தான் நிற்கிறாங்க. குமரன் அந்த டைமில் கூட கங்காவை விட்டு கொடுக்காம, அம்மா பேசாமல் நீ அமைதியாக இருமா, கங்காவை எதுவும் வந்து நீ பேசாத, இந்த இடத்துல கங்கா மட்டும் இல்லை வேற யாராக இருந்தாலுமே கோவப்பட்டு தான் வந்து பேசியிருப்பாங்க. ஏன்னா வளைகாப்பு ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ முக்கியமான ஒன்று, இந்த டைமில் நான் கங்கா கூட இருந்திருக்கணும் தான், ஆனால் கங்காவுக்காக நான் இதை எப்படினாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன், என் மேலேயும் தப்பு தான், கங்கா கிட்டே நான் முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ இப்படியே இவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்படியே இவளை விட்டு கொடுக்காம நீ பேசுகிறனால தான் இவளுக்கு இவ்வளோ திமிரு, அதனால தான் இதுவே இவ வேற ஒருத்தங்கிட்ட இப்படிலாம் பண்ணியிருந்தா அந்த வாழ்க்கையை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிருப்பான். அவன் தான் ரோசக்காரன், ஆனால் உனக்கு ரோசமும் கிடையாது ஒன்றுமும் கிடையாது, நீலாம் என் வயிற்றுல தான் பிறந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாந்தியம்மா குமரனையுமே பிடிச்சி திட்டுறாங்க. அம்மா நீ பேசாமல் இருமா, சும்மா நீ வந்து பிரச்சனையை இன்னும் பெருசாக்காத, இப்போது கங்கா வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியுமே கங்கா குமரனை கட்டி பிடிச்சி அழுறாங்க. எங்க மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு எல்லாம் என் தப்பு தான், நான் உங்கள் அன்புக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு ஆளுங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மன்னிப்பு கேட்குறாங்க மனசார. உடனே குமரன் இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, நீ வந்து என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், உன் மேலே எனக்கு துளியளவு கூட கோவமே இல்லை சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா ஒரு மாதிரி சேடாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே சாந்தியம்மா வந்து திட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி எல்லாரும் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே நம்ம விஜய்க்கு சிக்னல் கொடுக்குறாங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டேஜுக்கு நம்ம விஜயும் வராங்க. என்ன காவேரி எங்க இப்போதான் அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, இப்போ மாமாவை அக்கா நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா பாருங்க எவ்வளோ சோகமாக எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரையும் நம்ம வந்து இப்போது நார்மல் நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் சேர்ந்து இங்கே நம்ம கங்கா குமரனை இன்னும் என்ன இப்படியே நின்றுட்டு இருக்கிறீங்க, டைம் ஆகலையா, நல்ல நேரம் முடிய போகுது, மாலையை மாற்றுங்க, மாலையை மாற்றுறதுக்கு முன்னாடி குமரன் அண்ணே இந்தாங்க இந்த ஒட்டியானத்தை நீங்களே கோதாவரிக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியும் கங்காவும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கங்கா கண்ணை தொடச்சி விட்றாங்க. அக்கா இப்போ வச்சு நீ சிரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவும் வந்து சிரிக்கிறாங்க. ரொம்பவே வெக்கப்படுறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து காவேரிக்கு ஒட்டியானெல்லாம் போட்டு விட்றாங்க. இங்கே எல்லாருமே பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக வளகாப்புலாம் வந்து போகிறாங்க. வளையெல்லாம் போட்டு நல்லபடியாக நடத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி செம்மையாக ஒரு டான்ஸ் போடுறாங்க. எல்லாருமே கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஃபங்க்ஷன் நல்லபடியாகவே போயிட்டுருக்குதுங்க. அப்போ தாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இங்கே குமரன் கங்காவும் செம்ம ஜாலியாக இருக்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் கங்காவும் பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான ஒரு டான்ஸ் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த டைமில் தாங்க இங்கே போலீஸ் வராங்க. போலீஸ் வரதை பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக இங்கே ஸ்டேஜுக்கு தான் போகிறாங்க. இங்கே குமரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே கங்கா ரொம்பவே பதட்டமாயிறாங்க. இப்போ எதுக்காக போலீஸ் இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திங்க் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு நான் தான் சார் குமரன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே காவேரியோட மொத்த குடும்பத்துக்குமே தூக்கி வாரி போட்டுருது. இங்கே குமரனுமே ரொம்பவே பதற ஆரம்பிச்சிடாரு. நான் எந்த தப்பும் பண்ணலாங்க சார், என்ன எதுக்காக நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. எதுவும் பண்ணலையா, ஒருத்தரை நீங்கள் கொலையே பண்ணியிருக்கிறீங்க, கங்கா தலையில் அப்படியே பெரிய இடி விழுந்தாப்புல இருக்குது. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு இல்லை நான் எதுவும் பண்ணலை, எந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தானே இவர்கிட்ட ஆர்டர் எடுத்தது, இவருக்கு என்னங்க சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் தான் டெத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரனுக்கு அப்படியே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னங்க சார் என்ன சொல்கிறீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் இவரை பார்த்து பேசினேனே, என் கடைக்கு வந்திருந்தாரு, அவர் தான் எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாரு, அவர்கிட்ட நான் பாதி பணம் வந்து நான் தச்சதுக்கான அமௌண்ட் வாங்கியிருந்தேன், இன்னும் பாதி பேலன்ஸ் வந்து நிற்கிது, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவர் ஒன்றும் உங்களுக்கு விருப்பப்பட்டு பணத்தை வந்து தரலை, நீங்கள் அவரை கட்டாயப்படுத்தி வாங்கியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை கீழே தள்ளி விட்டுருக்குறீங்க, கீழே தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு கூட அவரை பார்க்காம போயிட்டீங்க, அவர் அந்த இடத்துலையே வந்து டெத்தாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் கோவத்தில் தள்ளி விட்டேன் தான், ஆனால் வந்து மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே போலீஸ்காரங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம விஜய் நிவின் கூட வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணன் அப்படிப்பட்டவர்லாம் இல்லை, இந்த ஆர்டரை அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து இது செஞ்சார், அவங்க வந்து பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அந்த பணத்தை தான் வந்து அவங்கக்கிட்ட இருந்து வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போது இதில் இதுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இவர் தான் குற்றவாளி, இவர்கிட்ட தான் நாங்கள் வந்து விசாரிக்கிறோம், விசாரிக்கிறது கூட இங்கே எதுவுமே இல்லை, சாட்சி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே குமரனுக்கு, அதாவது அந்த ஆர்டர் கொடுத்தவர் கூட ஒருத்தர் குமரனுக்கு தெரிஞ்சவர் வந்திருந்தார்ல, அவர் வந்து அந்த இடத்துக்கு வராரு. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, அண்ணே நீங்களாச்சும் சொல்லுங்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அவர் தானே பிரச்சனை பண்ணார், அவர் தானே பணத்தை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னார், நான் சும்மா லேசாக தானே அவரை வந்து தள்ளி விட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அந்த ஆளை வந்து அமைதியாகவே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே அந்த ஆள் இருந்துக்கிட்டு, இல்லை கோபத்தில் பணத்துக்காக அவரை வந்து இந்த குமரன் வந்து தள்ளி விட்டுட்டான், அவர் கேட்ட மாதிரி பணத்தை தரேன்னு தான் சொன்னார், ஆனால் இந்த குமரன் தான் ரொம்பவே அவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் அப்படியே உல்டாவாக வந்து பேசுது. இங்கே குமரனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் இப்படிலாம் பொய் சொல்கிறீங்கன்னா, அங்கே நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பா நீ என்னதான் என்னை மிரட்டினாலும் உருட்டினாலும் வந்து நான் இங்கே நடந்ததான்ப்பா நான் சொல்கிறேன், உனக்காக என்னால் மாற்றிலாம் பேச முடியாது, எதுக்காகப்பா நீ அவரை வந்து இப்படி கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே பார்த்தீங்கன்னா அங்கே குமரன் மேலே பழியை தூக்கி போட்டு பேசுகிறாங்க. இங்கே குமரனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியலை. இதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன சொல்லியும் போலீஸை ஏமாற்ற முடியாது, ஆதாரம் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனை வந்து கைது பண்ணுறாங்க. இங்கே கங்காவால் அதை தாங்கிக்கவே முடியலை. இங்கே பாருங்கள், அவர் மேலே எந்த தப்புமே இல்லை, குமரன் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார், அவர் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. சாந்தியம்மா கையெடுத்துலாம் கும்பிட்றாங்க, என் பையனை விட்டுருங்க, அவன் கொலை பண்ணுற அளவுக்குலாம் வந்து கொடூரமானவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், யாராச்சும் வந்து தடுத்தீங்கன்னா உங்களையும் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி இங்கே நம்ம கங்காவை வந்து பார்க்குறாங்க. கங்காக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுமே இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நம்ம குமரன் மாட்டிக்கிட்டது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே நம்ம விஜய் குமரன் கூட, விஜய் நிவின் கூட நம்ம குமரன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அண்ணா இங்கே என்ன தான் நடக்குது, அங்கே கடையில் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. குமரன் வந்து நிவின் உங்ககிட்ட சொன்னேல அதுதான் நடந்தது, மற்றபடி வந்து இந்த ஆளு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை, இதில் ஏதோ ஒன்று பிரச்சனை இருக்குது, ஆனால் எதுக்காக இப்படி இந்த ஆள் என் மேலே பழிய தூக்கி போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜயும் நிவினும் இங்கே குமரனுக்கு ரொம்பவே ஆதரவாக பேசுகிறாங்க. அண்ணா உங்கள் மேலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உண்மையை நிரூபித்து உங்களை சீக்கிரமே வெளியே கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா வந்து அப்படியே அழுது அழுது மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே காவேரியுமே ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. குமரன் மாமாவுக்கு இப்படிலாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா ஒரு பக்கம் மனசுடைஞ்சு போய் நிற்கிறாங்க. இங்கே கங்காவை வந்து தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விட்றாங்க. இங்கே சாந்தி அம்மா மொத்த கோபத்தையுமே கங்கா கிட்ட தான் வந்து கொட்டி தீர்க்கிறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமாடி, உன்னால தான் என் பிள்ளை இப்போ வந்து ஜெயிலுக்கு போகிற நிலமை ஆயிடுச்சு, எல்லாம் உன்னோட பேராசைனால தான், என் பிள்ளை நீ கொஞ்சமாச்சும் மதிச்சியாடி, உனக்காக இப்போது அவன் வந்து கஷ்டப்பட்டு இப்போது செய்யாத தப்புக்கு உள்ளக்க போகிற மாதிரி ஆயிடுச்சுல, அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க நம்ம சாந்தியம்மா. இங்கே கங்கா வந்து ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. இங்கே சாந்தியம்மா வந்து காவேரி வந்து திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ என்ன நிலமை போயிட்டுருக்குது, நீங்கள் எதுக்காக இப்படிலாம் கங்காவுக்கு பேசி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உன் அக்கா ரொம்பவே நல்லவ தான், ஆளாளுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவீங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அவள் மட்டும் இப்படிலாம் குமரனை போட்டு டார்ச்சர் பண்ணாமல் இருந்திருந்தா அவன் அமைதியாக தானே இருந்திருப்பான். இவளுக்கெல்லாம் ஒட்டியானம் ரொம்பவே முக்கியம். உண்மையை சொல்ல போனால் இவளுக்கு என் பையன் வந்து வாழ்க்கையை கொடுத்துருக்குறான், அதுக்கு இவ நன்றியோடு இருக்கணும். என்ன எத்தனை டைம் இவளுக்கு கல்யாணம் வந்து நின்றுச்சு மேடம் முடிய போயிட்டு, என் பையன் வந்து வாழ்க்கை வந்து கொடுத்துருக்குறான். ஆனால் இவளுக்கு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் என் பையனை இப்போ வரைக்குமே அதை யோசிச்சு பார்க்காம கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சாந்தியம்மா நாக்க பிடுங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா கங்காவும் நல்லாவே கேட்குறாங்க. கங்கா மாசமாக இருக்கிறாங்க கூட கொஞ்சம் கூட சாரதமாக யோசிக்காமல் இங்கே கங்காவை கன்னத்திலே பல்லாருன்னு ஒரு அறை விட்டுறாங்க. இதெல்லாம் தேவையாடி, எத்தனை டைம் நான் சொல்லியிருப்பேன் பொறுமையாக இரு பொறுமையாக இரு அப்படின்னு சொன்ன அந்த பிள்ளையை எவ்வளோ பாடாப்படுத்திட்ட, அந்த பிள்ளைய வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கிற, எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கிற, ஒரு வார்த்தை நீ எல்லாம் இப்படி பண்ணுற இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்து சொல்லியிருக்குமாடி. எல்லாம் ஒரு அளவுக்கு தான், என் பொறுமையை நீ ரொம்பவே சோதிச்சு பார்க்குற, உன் கூட பிறந்தவ தானே காவேரி, அவள் இப்படியா இருக்கிறா, அவள் எவ்வளோ ஒரு தங்கமானவளாக இருக்கிறா, அவளை பார்த்தாச்சும் நீ வந்து கொஞ்சமாச்சும் திருந்துடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா அப்படியே ரொம்பவே உடஞ்சி போயிட்டோம்மா, எதுவுமே நான் வேணும்னு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே விஜய் நிவின் கூட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்படியே போச்சுன்னா இங்கே என்ன நடக்கும்னே தெரியல, வாங்க முடிஞ்ச அளவுக்கு இவங்களை வந்து சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் இதுக்கப்புறமே இங்கேருந்து நம்ம பேசுறது வேணாம், தேவையில்லாத கஷ்டம்தான், குமரன் சீக்கிரமே நாங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம எல்லாருமே வந்து விஜய் நிவின் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வீட்லேயுமே போயிட்டு எல்லாருமே ரொம்பவே சோகத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து எங்கள் அட்வொகேட்டுக்கிட்டலாம் வந்து எப்படினாலும் வந்து குமரனை வெளியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் வந்து எதனாலும் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு இது கடைசியாக ஜெயிலுக்கு குமரன் போனதுக்கு அப்புறம் தான் இங்கே கங்கா முழுசாக திருந்திருக்கிறாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம் அவர் விஷயத்தில், பாவம் அவர் ராப்பகலாக தூங்காமல் நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாரு, இப்போ கூட செய்யாத தப்புக்கு அவர் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாரே, இது எப்படி நடந்தது, எதுக்காக இப்படி சூழ்ச்சி பண்ணி அவரை வந்து உள்ளக்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து மொத்த பழியும் இதெல்லாம் காரணம் வந்து விஜய் தான், காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கங்கா வந்து இவங்க மேலே வந்து பழியை தூக்கி போட்டு பிரச்சனை பண்ண போகிறாங்க. நம்ம என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து.